ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இவர் எல்லாரும் செல்லமா பக்ஸ் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா முதல் படத்துலேருந்து அது பழக்கமாயிடுச்சு. ஆனால் அவருடைய உண்மையான பெயர் பகவதி பெருமாள். ஸோ இன்னைக்கு நம்முடைய திரைக்குறளுக்கு வந்திருக்காரு பகவதி பெருமாள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கண்ணே, நல்லா இருக்கண்ணே. அந்த எடிட்டிங் வந்து ஆக்சுவலாக நீங்கள் கதை எழுதும் பொழுதும் உங்களுக்கு ஹெல்ப் ஆகுது. ஏன்னா இந்த மொமெண்ட்டே இல்லை, இந்த ஷார்ட்லேருந்து இன்னொரு ஷாட்டுக்கு போக முடியாது. இப்போ ரெண்டு பேர் ஒரு சீன் எழுதுறோன்னா ரேண்டமாலாம் எழுதிட்டு போக முடியாது. நமக்குள்ளே இருக்கணும், இல்லைன்னா வெளியில் யாராவது இருக்காங்கன்னா அங்கே போகணும், இல்லை ஒரு பொருளுக்காவது போகணும், இல்லை ஒரு சத்தத்துக்கு போகணும். இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குல்ல, அப்போ எழுத்துலேயுமே அந்த கிளாரிட்டி வந்துடுது. ஸோ அதனால தான் எடிட்டிங் ரொம்ப முக்கியமாக படுது. ஸோ அதுக்கப்புறம் ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பிக்கிறேன், பிச் பண்ண ஆரம்பிக்கிறேன். அப்படி தான் லியோ விஷன் ராஜ்குமார் சாரை மீட் பண்ணுறேன். மீட் பண்ணும்பொழுது நான் கதை ஒரு 2.5 மணிக்கூர் அதை கூப்பிட்டு போனது பிரேம் தான். எங்கள் செட்டில் பிரேமோட பெரிய ஒரு கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா, அவனுக்கு நிறைய கேமராமேனாக இருக்கனால நிறைய டீம் தெரியும், நிறைய ப்ரொடியூசர்ஸ் தெரியும். எங்கள் டீம்லேயே ஒரு 7 டேரக்டர்ஸ் இருந்தாலும் அவன் சூஸ் பண்ணுவான். மருதுக்கு வந்து இந்த ப்ரொடியூசர் கரெக்டாக இருப்பாப்புல, பாலாஜிக்கு இந்த ப்ரொடியூசர் கரெக்டாக இருப்பாப்புல, பக்ஸுக்கு இந்த ப்ரொடியூசரு, மனசுக்கு இந்த ப்ரொடியூசரு, இந்த மாதிரி அவனே வந்து எது எது செட் ஆகும் எல்லாம் பார்த்து ஒரு பில்டப்லாம் கொடுத்து வச்சிருவான். சார் அவர் அப்படி sir, Gautham sir, sir assistant sir அப்படிங்கிற மாதிரி பில்டப் கொடுத்து வச்சிருவான். வச்சா நம்ம போய் கதை சொல்ல வேண்டியதுதான். கதை சொல்லி முடித்தோடனே அவர் வந்து ரொம்ப ஹாப்பியாகி, பக்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது, ஆனால் 2.25 கோடியெல்லாம் என்கிட்ட பட்ஜெட் இல்லை, காசு இல்லை, என்கிட்ட ஒரு 75 லட்சம் 1 கோடி இருக்குது, அதுக்கு ஏதாவது ஒரு கதை ரெடி பண்ணி கொடுங்க, நம்ம பண்ணலாம், ஒரு 6 மாதம் டைம் கூட எடுத்துக்கோங்க அப்படின்னு. நான் நினச்சேன், சார் நீங்கள் சொல்கிற பட்ஜெட்டில் ஃப்ரெண்டுக்கிட்ட ஒரு கதை இருக்குது, அதை கேளு, நல்ல கதை. அடுத்த நாளே கேட்டார். கேட்டு ஒரு பாலாஜி கதை சொல்லி முடித்தோடனே ரொம்ப நல்லா இருக்குது, பிடிச்சிருக்கு, ஒரு ஆஸ்பீசியஸ் டேட்டில் நம்ம அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு போயிட்டார். பாலாஜி ஃபோன் பண்ணி, பக்ஸு ஒரே ஒரு ப்ரொடியூசருக்கு கதை பிடிச்சிருக்கான், ஆனால் என்னமோ சொன்னாரியா, அந்த ஆஸ்பீசியஸ் டேட்டில் தான் பண்ணணும்னு சொல்லிட்டாரியா, என்ன ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, யாரையா நீ இப்படி பயப்படுற அப்படின்னு சொல்லி. அப்புறம் பார்த்தா அடுத்த வாரமே ஏப்ரல் 14 வந்தது. அதில் சைன் பண்ணதான் நடுவில் கொஞ்சம் பக்கம் காணும். ஆனால் எனக்கு தெரியாது நான் அந்த படத்தில் நடிக்க போகிறேன். ஸோ எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் அப்பாவுக்கு பத்திரிகை வைக்க வந்து நாங்கள் விளாட போய் அந்த சம்பவம் நடந்ததுனால ஆட்டோமேட்டிக்காக கதையில் பக்ஸுங்கிற கேரக்டர் இருந்துச்சு. அதில் ரொம்ப நாளாக ஆடிஷன் பண்ண இந்த கேரக்டருக்கு மட்டும் யாரையும் பண்ணலை பாலாஜி. எனக்கு தெரியும், ஆனால் டெய்லி ஆஃபீஸ் போய் பேசிட்டு தான் போவேன். அப்போ ஒரு நாள் டீ கடையில் பேசும்பொழுது, என்னையா என்ன நினச்சிட்டு இருக்க, அந்த கேரக்டருக்கு ஏதாவது ஆடிஷன் சாய்ஸ் இருந்தால் சொல்லு பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி நான் பேசிகிட்டு இருக்கும்பொழுது, பக்ஸ் நான் ஒன்று சொன்னால் கோவிச்சிக்க மாட்டேன், நீயே பண்ணிடாத, யோ போயா நீ, அது என்ன சின்ன கேரக்டரா, அது படம் ஃபுல்லாக வருது, ஒரு சீன் 2 சீனா பரவாயில்ல, தப்பு பண்ணுறியா அப்படின்னு. இல்லை பக்ஸு, நானும் யோசிச்சு பார்த்தேன் பக்ஸு, நீங்கள் பண்ணால் கரெக்டாக இருக்கும் பக்ஸு, நீங்கள் பண்ணி ஆடிஷன் பண்ணி பார்ப்போம், அது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா தானே நம்ம சரின்னு சொல்லி ஆடிஷன் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த டீ கடையில் பயந்துட்டே நான் சொல்லுவேன், இவ்வளோ பர்ஃபெக்டாக யாராலையும் நடிக்க முடியாதியா, அவன் நீயே கூப்பிட்டு வந்துறியா அப்படின்னு. அந்த சீன் தான் முதல்ல ஆடிஷன் பண்ணுது. ஆடிஷன் பண்ணால் ஃபஸ்ட்டு டேக் என்ஜி டைலாக் குளறிச்சு, ரெண்டாவது டேக் என்ஜி, மூணாவது டேக்கில் அந்த நீயே கூப்பிட்டு வரும்பொழுது நான் வந்து பிரேம் தான் ஷூட் பண்ணிட்டு இருந்தேன். அவன் சட்டையை பிடிச்சி அதை ஒரு லைட்டாக இம்ப்ரூவைஸ் பண்ணேன். அந்த டைலாக் இருந்தது, த வே ஆஃப் அந்த இதை டெஸ்பரேஷனாக காட்டினோடனே பிரேம் ஷூட் பண்ணும்பொழுது சிரிச்சிட்டான். எனக்கு தெரியுது நான் அதை என்ஜாய் பண்ணியிருக்கேன். அதை பார்த்துட்டு பிரேமும் பாலாஜி என்ஜாய் பண்ணுறாங்க. ப்ரொடியூசர் போட்டுருக்காங்க, அவரு வந்து கைத்தட்டி சூப்பராக இருக்குது பக்ஸே பண்ணிட்டோம் அப்படின்ட்டார். அப்படி தான் நடிக்கிறதுக்கு உள்ளே வந்தது
சூப்பர்.
அது. ஆனால் மொதல் 10 நாள் ரொம்ப டஃப்பாக இருந்தது ரிஹர்சலில். என்னென்னா
அது சினிமாவில் நடிக்கிறதுக்காக சான்ஸ் தேடும்போது டீ கடையில் போய் நின்று டீ குடிச்சு தம் அடிக்கலாம். ஆனால் டீ குடிச்சிட்டு தம் அடிக்கிற ஷாட்டை நடிச்சே வந்து நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது உங்களுக்கு தான் இல்லை?
அதில் ஒரு பிரச்சனை இருக்குது அந்த படத்தில். என்னென்னா 10 நாளாக எனக்குள்ளே இருந்த போராட்டம் என்னென்னா, ஏன்டா என்னை வச்சுட்டே என் கேரக்டரை காமெடி பண்ணிருக்கேன், நானே நடிக்கணுமா அதை அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு மென்டாலிட்டி. அப்புறம் என்னென்னா கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்டனாக இதை பண்ண மாட்டேன் அதை பண்ண மாட்டேன் இந்த மாதிரி, அதாவது பண்ண தெரியாமல்.
ஸோ அது வந்து உங்களுடைய ஒரிஜினல் ஸ்டோரி அது.
ஆமாம், ஒரிஜினல் கதை தான். ஆனால் 4 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது.
ஆ,
இந்த 4 வருஷத்தில் நீங்கள் கொஞ்சமாவது வளர்ந்துருப்பீங்கள்ல, நம்மளோட சில்லறத்தனங்கள் அதெல்லாம் ஒரு நமக்கு புரிய வந்து நம்ம அதை கைவிட்டுருப்போம். ஸ்கிரிப்டில் அந்த சில்லறத்தனங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பண்ண முடியாது.
ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஷார்ட் டேர்ம் மெமரி லாஸ் வந்தது?
இல்லை, எங்கள் வீட்டுக்கு தான் வந்து பிரேம் பத்திரிக்கை வைக்க வந்தான்.
ஆ, யாருக்கு அந்த ஷார்ட் டேர்ம் மெமரி லாஸ் வந்தது?
பிரேமுக்கு கேமராமேன் 96 டேரக்டருக்கு அந்த படத்தில் கேமராமேன்.
கேமராமேன் பிரேம். ஓ, ஆ,
எங்கள் அப்பாவுக்கு பத்திரிக்கை வைக்க வந்து அவன் கல்யாணத்துக்கு நான், பிரேமு, பாலாஜி, சீதாகாதி கேமராமேன் சரஸ், நாங்கள் 4 பேர் மட்டும்தான் விளாட போகிறோம். அதே மாதிரி ஒரு பள்ளிக்கரணை பைபாஸில் எங்கள் வீட்டுக்கு போய் இந்த சைடு குரோம்பேட்லேருந்து இந்த சைடு கொஞ்சம் தூரத்தில் வந்தீங்கன்னா வந்துருங்களா.
இது எங்கே நடந்தது இந்த சம்பவம்? தெரியும்
அங்கே வந்து ஆக்சுவலாக அதனால தான் அந்த ஒரு சேல்ஸ் ஏஜென்ட் ஒருத்தர் மெடிக்கல் ரெப் வருவார், சார் நான் வரவா அப்படின்னு.
சார். நான் வேணா.
ஆக்சுவலாக அந்த ஆளுக்கு அடிக்க போய் அந்த கேட்சை பிடிக்க போய் தான் அந்த பிரேம் விழுந்தான். ஸோ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் இதை கற்பனையை எழுதுறீங்கன்னா அந்த மெடிக்கல் ரெப் கேரக்டர் வரமாட்டார்.
ஆமாம்,
ரியல் லைஃப்பில் மட்டும்தான் நாங்கள் 4 பேர் இருக்கோம், அந்த ஆள் நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னது. முதல்ல இதை அடிக்கடா. இது ஆக்சுவலாக நான் போங்கு பண்ணுறது வந்து பாலாஜியோட கேரக்டர். ஆனால் ஒரு டைரக்டராக அவர் கேரக்டரை அவர் வந்து இது பண்ணாமல் அதை என் மேலே போட்டாப்ல.
அந்த மாதிரி என்ஜாய் பண்ணி.
பரவாயில்ல. ஆனால் ஒரு ரியல் ஸ்டோரி.
ஆமாம்.
vijay sethupathi வந்து அப்போ எப்படி பழக்கம் உங்களுக்கு?
vijay sethupathi வந்து பிரேமோட மொத படம் வந்து சினிமாட்டோகிராஃபராக வர்ணம்னு ஒரு படம். நீங்கள் நடுவில் கொஞ்சம் பார்த்த காலத்தில் டாக்டராக நடிச்சிருப்பாங்க ராஜு சார்.
ம் ம் ம்
அவர் தான் அந்த படத்தோட டைரக்டர்.
ம் ஏகப்பட்ட டேரக்டர்ஸும் கேமராமேன் அந்த படம்.
ஆமாம் ஆமாம். அந்த படத்தில் வந்து பாலாஜியும் மருது பாண்டியனும் வந்து அசுரவதம் டைரக்ட் பண்ணார்ல, அவரும் டைலாக் இது ஸ்டோரி ரைட்டர்ஸ்.
ஆ ஓகே.
இப்போ ரிலீஸ் ஆச்சுல்ல ace, அந்த படத்தோட டைரக்டர் ப்ரொடியூசர் வந்து ஆறுமுகம்.
எஸ், ஆர்மோ.
ஆறுமுகம் வந்து ஆறு வந்து ஆக்சுவலாக அந்த படத்தில் வந்து அசோசியேட் டைரக்டர்.
ஆமாம், அதுதான் ஒரு மேடையில் இப்போ ரீசெண்டாக சொன்னார்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, ஸோ அவர் மூலியமாக தான் இவர் என்ட்ரி உள்ள.
ஸோ ஆமாம், எனக்கு பிரேம் அந்த படம் ஷூட்டிங் முடிச்சுட்டு வரும்பொழுதே சொன்னால், விஜய் சேது, அப்போ விஜய் சேதுபதிங்கிறது பெரிய பேர்ல, ராஜா vijay sethupathi அந்த மாதிரி தான் நம்ம பராக் பராக் அப்படி தான் இருக்கும். விஜய் சேதுபதினு ஒரு பையன் வந்தான், செமையாக பண்ணான், பெரிய ஆளாக வருவான் பாரு, நம்ம படத்துக்கு வந்து அந்த அந்த கேரக்டர் கரெக்டாக இருக்கும்னா ஃபோட்டோலாம் காட்டினா இது கரெக்டாக இருக்குப்பா, நம்ம ஒரு ப்ரொடியூசர் கிடச்சி ஆஃபீஸ் போட்டதுக்கப்புறம் அவர் ஆஃபீஸ் கூப்பிட்டு வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியாச்சு. பியூட்டி ஆஃப் நான் வச்சுருந்த கதை வந்து மாயழகின்னு சொல்லிட்டு ஒரு கதை, அது வேலாராமமூர்த்தி சாரோட கதை, ஷார்ட் ஸ்டோரி. சார் கூட வந்து கொலாபரேட் பண்ணி அவர் ஸ்டோரி ஸ்க்ரீன் பிளே டைலாக்கு, நான் வந்து ஸ்க்ரீன் பிளேயில் ஒர்க் பண்ணியிருந்தேன். அதை தான் நான் பிச் பண்ணிட்டு இருந்தேன். The power of Mayazhagi அது இன்னும் படமாக வரல. ஆனால் அது சேதுபதிங்கிற ஒரு ஆளை வந்து தென்மேற்கு பருவக்காற்றில் வந்து முதல் முதல் கதாநாயகனாக அவர் நடிக்கிறதுக்கு மூல காரணமாக இருந்திருக்கு. அதை சேதுவே சொன்னாப்புல.
ஸோ அது ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் இது ரெண்டாவது.
எப்படின்னா எது,
நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும்.
ஆமாம், அதுக்கு முன்னாடி சப்போர்ட்டிங் கேரக்டர் அந்த பண்ணி தென்மேற்கு பருவக்காற்று வாங்கிச்சு.
அது ஓகே. ஹீரோ தென்மேற்கு பருவ காற்று தெரியும்.
அதுக்கப்புறம் ஆக்சுவலாக ரிலீஸ் ஆனது பீஸா சுந்தரபாண்டியன்
ஆ கரெக்டு. பீஸாவுக்கு அப்புறம் தான் இது ரிலீஸ் ஆச்சு, நடுவில் கொஞ்சம் பக்கத்தில்.
நடுவில் கொஞ்சம் பண்ணோம்.
ஆனால் ரெண்டும் ரொம்ப க்ளோஸாக ரிலீஸ் ஆச்சு.
ஆமாம், நவம்பர் அக்டோபர் 12 என்னமோ பீஸா ரிலீஸ் ஆச்சு. அடுத்த அக்டோபர் நவம்பர் 30 எங்கள் படம் ரிலீஸ் ஆச்சு.
நவம்பர் 30 ரிலீஸ்.
பீஸா ரிலீஸ் ஆகி ஹிட் ஆனதுனால தான் எங்கள் படமே ரிலீஸ் ஆச்சு. நாங்கள் வந்து சிவி குமார் சாருக்கு அந்த டென்ஷன் இருந்திருக்குமா, கார்த்திக் சுப்புராஜுக்கு டென்ஷன் இருக்குமா தெரியல, எங்களுக்கு அவ்வளோ டென்ஷன் இருந்தது. அது கிளைமேக்ஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்தா, சார் நம்ம படம் ரிலீஸ் சார், வாங்க சார் என்ஜாய் பண்ணுவோம் சார், அந்த ஜோஸ் வெளியில் வந்தால் கார்த்திக் சுப்புராஜா வந்து ஃபீனிக்ஸ் மாலில் தான் பார்த்தோம். ஓகே அப்படின்னா டேய் மச்சான் நீ சூப்பர்ரா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா எங்கள் படம் பிஸ்னஸில் லாக் ஆகிருந்தது. பீஸா ரிலீஸ் ஆகி ஹிட்னால ஆட்டோமேட்டிக்காக சேது ஹீரோனால எங்கள் படம் ரிலீஸ் ஆச்சு. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
ஆனால் ஒரு இன்சிடென்ட் ஒன்று சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் அந்த சங்கர் சார் ஆஃபீஸ் போன கதையை சொன்னதுனால. சங்கர் சார் வந்து நிறைய விஷயங்கள் நான் அவர்கிட்ட பேசியிருக்கேன்.
அப்போ அவர் சொன்ன ஒரு விஷயம், நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம் ஒரு ஹோட்டலில். உனக்கு எந்த படம் பிடிச்சிருக்காதோன்னாரு. பீஸாவா நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணுமான்னார். தெரியல சார், ரெண்டு படம் பார்த்தேன், உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு? எனக்கு நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு.
சரி, ஏன் எப்படி எங்களுக்கு தெரியும்னா, சார் வந்து தேவி தேட்டரில் பார்த்துட்டு அந்த நோட் புக்கில், விசிட்டர்ஸ் நோட் புக்கில் வந்து விஐபிஸ் வந்து சைன் பண்ணி எழுதுவாங்க.
அதான் கேள்வி.
அப்போ நடுவில் கொஞ்சம் பத்து காலத்தை பற்றி எழுதியிருந்தாங்க சார்.
அது வந்து என்கிட்ட ரொம்ப நேரம் பேசியிருந்தார். அந்த ஒரு மொமெண்ட்டை கேப்சர் பண்ணுறது தான் சினிமா. அந்த ஷார்ட்டை எடுக்கும்போது அந்த பையன் அப்படி பார்த்து பா அப்படின்ட்டு இப்படி திரும்பினோன்னே, டேய் உனக்காக ரெக்கார்ட் நோட் புக்லாம் எழுதி கொடுத்துருக்கேன்டா. அதை சொல்கிறப்போ இல்லை, டேய் என்னடா நான் சொன்னா கேட்க மாட்டேன்னா நீ சொன்னா கேட்க போற, அப்படி என்னடா எழுதி கொடுத்த அந்த ரெக்கார்ட் நோட் புக்கில்? நீ சொன்னா சரிடா அப்படின்னு சொல்லி டக்குனு திரும்ப வரல. அது வந்து சங்கர் சார் உட்காந்து நல்லா ஞாபகம் இருக்கு, ஒரு நைட்டு ஹயாத் ஹோட்டலில் உட்காந்து பேசும்போது அவர் சொல்கிறாரு, அந்த அந்த சீனு எவ்வளோ அந்த மொமெண்ட் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு அப்படின்னாரு. ஸோ அந்த அளவுக்கு அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு படம். நீங்கள் சங்கர் சார்கிட்ட போய் அசிஸ்டண்டாக சேரணும்னு நினச்சதில் அது அவருக்கு அப்போ தெரிஞ்சிருக்குமா, உங்களை பார்த்துருக்க மாட்டார், ஒருவேளை அது இப்போ தெரியலாம். ஆனால் இந்த இது கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படமாக இருந்தது அந்த பீரியடில். அதாவது ரெண்டுத்தையும் 1 or 2 வாங்கும்போது ரெண்டுமே நல்ல படம். அது ஒரு ஹாரர் த்ரில்லரு, இது ஒரு இது. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாரு.
என்ன சொல்லுவீங்க, பாலுமகேந்திரா சார் அதை வந்து ஆக்சுவலாக பார்த்து ரொம்ப பெருமைப்பட்டு அவங்க இன்ஸ்டியூட் வச்சுருக்காங்கல்ல, அதில் வந்து தனி ஸ்க்ரீன் பண்ணாங்க. அதெல்லாம் பிளெஸ்ஸிங். அதான் சினிமா வந்து சினிமாலையும் சரி லைஃப்லையும்.
இந்த சினிமா பற்றை இதில்
ஆமாம், வாழ்க்கையிலேயே சில விஷயங்கள் நமக்கு நடக்கலைங்கிறது வந்து அப்போ வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் திரும்பி பார்த்தா வந்து அதை கரெக்டாக தான் நடக்குது, கரெக்டாக தான் நடக்குது. அது வேறு ரூபத்தில் நடக்கும்பொழுது நம்ம நினச்சதை விட பிரம்மாண்டமாக இருக்குது. பிரமிப்பு. நான் யோசிச்சு பாருங்களேன், நான் வந்து பாலுமகேந்திரா சார்ட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தேன், ஒரு படம் பண்ணியிருப்பேன். ஆனால் அங்கே போயிட்டு இப்படி வந்து இப்படி வந்து நடித்து அந்த படத்தை அவர் சார் அப்ரிஷியேட் பண்ணுறாரு. இப்போ சங்கர் சார் அப்ரிஷியேட் பண்ணுறாங்க.
அதுதான் பிளெஸ்ஸிங் இல்லை?
இந்த டிசைனை நம்ம யோசிக்கவே முடியாது.
ஆமாம், அது கரெக்டு, நடந்தது தான்.
ஆமாம்,
பட் இந்த மாதிரி நடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரக்டர்ஸ் அது தெரிஞ்சோ தெரியாமலோ, பக்ஸ் ஒரு படத்தில் நடிக்கிறாருனாவே அந்த படம் ஏதோ டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்க்ரீன் பிளேவாக இருக்குங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்துருச்சு. ஸ்லாப்ஸ்டிக்கு, டார்க் காமெடி, அந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு ஒவ்வொரு படமும் அந்த லிஸ்ட்டு பார்த்தா இப்போ தான் தெரியுது எல்லாமே வித்தியாசம். இன்டர்நெட் நாள் நடிச்சிருந்தது, அந்த நாலு போலீஸும் நல்லா இருந்த ஊருங்க அந்த படம், இந்த மாதிரிலாம் ஒன்று ஒன்றா பார்க்குறப்ப அப்புறம் அருள்நிதியோட அந்த படம் நடிச்சிருந்தாங்க. ஸோ இது எல்லாமே பார்க்குறப்ப எல்லாமே டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜானர், கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டான ஜானர், வே ஆஃப் டைரக்ஷனே வேறு, மேக்கிங் வேறு. இது எப்படி தானாக அமைஞ்சதா
ஐயா பிகினிங்கில் தானாக அமைஞ்சது தான். யார் கூப்பிட்றாங்களோ அப்போ. ஆனால் ஸ்கிரிப்ட் படிச்சுட்டு, ஆனால் முதல்ல இருந்தே பண்ணிகிட்ருக்க வேலை தான். யார் கூப்பிட்டாலும் போய் மீட் பண்ணிடுவேன். அதே மாதிரி என்ன கதைன்னு கேட்டுருவேன். அதே மாதிரி ஸ்கிரிப்டும் படிச்சிருவேன். அதில் சின்ன கேரக்டராக இருந்தாலும் ஓகே தான். இப்போ நான் ஸ்கிரிப்டு பிகினிங்கில் கேட்காம பண்ண படம் பார்த்திங்கன்னா இறைவி. ஏன்னா அது ஒரு நாள் ஷூட்டு, ஒரு சீன் தான் பாரில். அதுவும் அவர் கார்த்திக் சுப்புராஜ் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாப்புல. மற்ற கேரக்டர்ஸ்லாம் யார் யார், அவங்க என்ன மாதிரி கதையில் இருக்காங்க, நீங்கள் என்ன மாதிரி கேரக்டரு, நீங்கள் ஒரு டேரக்டரு அப்படின்னு. அது இல்லாமல் ஜிகர்தண்டாவில் ஒர்க் பண்ணனால அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கிரிப்டே கேட்காம நடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஞாபகமே இல்லை.
எல்லாமே மோஸ்ட்டாக கேட்டுட்டு எந்த ஹீரோட ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பெரிய கம்ஃபர்டபுள்னஸ்?
ஆமாம், எல்லாமே எல்லாமே
விஜய் சேதுபதியோட ஒர்க் பண்ணிட்டீங்க, ஓகே. அதுக்கப்புறம் நிறைய படங்கள் அருண் விஜயோட ஒர்க் பண்ணீங்க. ஸோ வரிசையாக அப்படியே சொல்லிட்டே போகலாம் ஒவ்வொரு ஹீரோனும். எந்த ஹீரோட ஒர்க் பண்ணும்போது ஒரு
எனக்கு ஆப்வியஸ்லி சேது கூட அந்த பிகினிங்லேருந்து இருக்கிறதுனால ஒரு பெரிய ஒரு பாண்டேஜ் இருக்குது, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. அது நிறைய சேது வந்து ரிஹர்சலில் சொல்லி கொடுத்தாப்புல. நடுவில் கொஞ்சம் பார்த்த காலத்தில், நடுவில் கொஞ்சம் பார்த்த காலத்தில் பெர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ சூப்பராக இருந்துன்னு நீங்கள் சொல்கிறீங்களா நம்ம பேசும்பொழுது, அது வந்து ஆச்சரியமே இல்லை. ஏன்னா பாலாஜியே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக பார்க்கக்கூடிய ஒரு டைரக்டர். அது எந்த அளவுக்குன்னா அது ஃப்ரெண்டுனால மட்டும் இல்லாமல் நான் மற்ற ஆக்டர்ஸையுமே பாலாஜி டைரக்ட் பண்ணுறத பார்த்துருக்கேன். இப்போ அவர் போகிறாரு, அதனால நம்ம கண் அங்கே போயிட்டு வரோம், நம்ம தாட் ப்ராசஸ் ஒன்று போயிட்டு வரோம். ஆனால் நம்ம டைலாக் டெலிவரி பண்ணியிருப்போம், ஃபேஸ் கரெக்டாக தான் இருக்கும். So usually directors say okay. நமக்கு மட்டும்தான் தெரியும் அந்த ஒரு மைக்ரோ செகண்ட் நம்ம வெளியே போயிட்டு வந்தோம். பாலாஜி கரெக்டாக அப்படி பார்க்கலாம், பக்ஸ் எல்லாமே ஓகே, அந்த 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 ஒரு டைலாக் சொல்லும்பொழுது மட்டும் தப்பாக இருந்தது அதை மட்டும் கரெக்ட் பண்ணி ஓகே பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. இந்த அளவுக்கு நுணுக்கமாக நம்மளை கிறிஸ்டல் கிளியராக ஒரு கண்ணாடி சாதாரணமாக கண்ணாடி வழியாக பார்க்குறோம்ல, அப்படி பார்க்குறாப்புல. அப்படிப்பட்ட ஒரு டைரக்டர் பாலாஜி. பக்கத்தில் பிரேம், அவன் வந்து ஆக்சுவலாக கேமராமேனே கிடையாது, அவன் வந்து கோ டைரக்டர் தான். அவன் வந்து பெர்ஃபார்மன்ஸு, அவன் எப்போவுமே வந்து இது பார்ப்பான், ஷார்ட் பார்ப்பான். பார்த்துட்டு பாலாஜி சம்டைம்ஸ் வந்து out of excitement shot okay அப்படின்னு பார்ப்பல. பஜ்ஜி நீ மானிட்டர் பார்த்து ஒரு ப்ளேபேக் பார்த்துட்டு கண்டிப்பாக எங்களுக்கு தெரியும் ரீடேக் தான். அப்புறம் பஜ்ஜி சொல்லுவாப்புல, ஆமாம் கரெக்டு தான் அப்படின்னு. இப்படி ரெண்டு பேரும் மிஸ் பண்ணாலும் அங்கே அமிர்தராஜன் அசோசியேட் ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து கண்ணில் எண்ணெயை விட்டுட்டு அப்படியே பார்த்துட்டு இருப்பாப்புல. அவர் கண்ணை தாண்டாது. அதை தாண்டுனா கோவிந்தன் எடிட்ரு, அவன் எங்களோட எல்லா ஷாட்டையும் பார்த்து மார்க் பண்ணி அதிலிருந்து எடுத்தது தான் எங்கள் பெர்ஃபார்மன்ஸ். உங்களுக்கு தெரியும், இவ்வளவு அழகாக மொத படத்தில் பண்ணவே முடியாது. எல்லா குறைகளோட தான் நாங்களும் பண்ணோம். ஆனால் இவ்வளோ பேரோட ஒர்க் இருக்குல்ல, அது வந்து அப்படி போய் ஒரு இடத்துல நிப்பாட்டு.
இல்லை, ஒரு முதல் படத்தில் ஒரு கதையை பண்ணும்போது அந்த கதையில் வந்து இவங்களுக்கு இந்த எக்ஸ்பிரஷன் தான் ஒரு டிசைட் பண்ணுறது ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ அதில் வந்து அந்த காயத்ரி ஹீரோயின் பண்ணியிருப்பாங்க. அவங்க அந்த மேக்கப் போட்டு அப்படி திரும்பி ஒரு ஸ்மைல் ஒன்று பண்ணணும். ஸ்மைல் பண்ணும்போது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஸ்மைல் பண்ணும்போது நம்ம இன்னைக்கு எப்படி இருக்கோம் அப்படின்னு, நான் எப்படி அப்படி திரும்பும்போது ஒரு எதிர்பார்ப்பு வரும். அப்புறம் அதுக்கு vijay sethupathi வந்து கொஞ்சம் திரும்புடா அப்படின்னோடனே டே பார்த்துட்டு டே அது ஒரு லுக் ஒன்று கொடுப்பாரு.
என்னடா ரியாக்ஷனே காட்டு.
ஆனால் அந்த லுக்கை பார்க்கும்போது தான் ஆக்சுவலாக அந்த படத்தில் என்ன எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, முதல் படத்தை அவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக, இப்போ நீங்கள் சொன்னது தான் எடிட்டிங் பாலாஜிக்கு தெரியுங்கிறதுனால வேற, அந்த இந்த ஷார்ட்ல இதுக்கு மேலே அந்த எக்ஸ்பிரஷன் கொஞ்சம் கூட தாண்டக்கூடாதுன்னு ஒன்று இருக்கு.
ஐயா கோவிந்துன்னு சொல்லிட்டு எடிட்டர் ஒர்க் பண்ணாப்ல, அவன் பாலாஜியோட ஜூனியர் தான். அவன் வந்து ஆக்சுவலாக மாஸ்டர். அப்போ ஸ்ரீகர் பிரசாத் சார்கிட்ட ஏதோ ஒரு பேட்டியில் கேட்குறாங்க, இப்போ ரீசெண்டாக வந்த எடிட்டர்ஸில் எங்கள் எடிட்டர்ஸில் உங்களுக்கு ரொம்ப ப்ராமிசிங்காக யார் இருக்காங்கன்னா 96 எடிட்டர் கோவிந்தராஜ் தான் சொன்னாப்புல. அவனை பார்த்தா வந்து ரொம்ப என்ன சொல்லுவீங்க, ரொம்ப கூச்ச சுபாவம், நிறைய நீங்கள் அவனை பார்த்துருக்க மாட்டீங்க. பிரில்லியன்ட் எடிட்டர். நியூஆன்சஸை ரசிக்கிறது இருக்குல்ல. இன்னும் நான் சொல்லுவேன், ரிசப்ஷனில் வந்து நாங்கள் வந்து சமாளிச்சுட்டு கீழே இறங்குவோம். கீழே இறங்கும்பொழுது அவங்க அம்மா ஒரு டைலாக் சொல்லுவாங்க, ஆமாம் ஆமாம் அவன் மூஞ்ச பார்த்தாலே கொஞ்சம் டொக்கு விழுந்த மாதிரி தான் இருக்குது, அவன் டயர்டாக இருக்குது, அவனை கூப்பிட்டு போங்கப்பா, நாளைக்கு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படிம்பாங்க. அப்போ நான்லாம் ஸ்டேஜ் விட்டு இறங்கும் பொழுது பிரேமோட அப்பா கேரக்டர் நிற்கும், அவரை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு போவேன். இது வந்து ஒரு ஒயிட் ஆங்கிளில் அவ்வளோ ஆக்டிவிட்டீஸ் நடக்கும்பொழுது நிறைய பேர் கவனிக்கிறது இல்லை. ஆனால் கோவிந்தா அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை மைன்யூட்டாக ரசிக்கிறது இருக்குல்ல, ரசித்து அதை சொல்லி அதை இந்த அளவுக்கு அதை என்ஜாய் பண்ணும் பொழுது, இப்போ அதில் வந்து பாஸ்கர்னு சொல்லிட்டு சவுண்ட் இன்ஜினியர் டப்பிங் பண்ணாங்க. அவர் என்ன பண்ணுவார்னா, நாங்கள்லாம் டப் பண்ணி முடிச்சுட்டு போயிடுவோம். அடுத்த நாள் காலையில் இப்போ 9 மணிக்கு ஸ்டூடியோ ஓப்பன் பண்ணால் 8:45 வந்துடுவார். வந்து எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு மொதல் நாள் டப் பண்ண சீனை வந்து போட்டு பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருப்போம் அப்படி. இது நான் யோசிச்சு பாருங்கள், நாங்கள் ஃபஸ்ட்டு படம் பண்ணுறோம், ஒரு டெக்னீஷியனாக அவர் அவ்வளோ படம் ஒர்க் பண்ணியிருப்பார். அவருக்கு வந்து அந்த சீனை போட்டு பார்த்து ரசிக்கணும்னு காலையில் ஒரு 15 நிமிஷம் முன்னாடி வர வைக்கிறது, அதுதான் எங்களுக்கு பெரிய பூஸ்ட். அப்படி என்ஜாய் பண்ணோம் நாங்கள். அந்த இது நீங்கள் சொன்ன மாதிரி எங்கேயும் கமல் சார் தான் வராது. அவர் அடிக்கடி சொல்கிற மாதிரி ரிஹர்சல் பண்ணணும்னு இருக்குல்ல, நாங்கள் வந்து 4-5 மாதம் ரிஹர்சல் பண்ணோம். இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் படத்தில் வர்ற எல்லா சீனையும் 4 வாட்டியாவது மினிமம் ரிஹர்சல் முடியும். அப்போது அங்கே போகும்பொழுது எந்த பதட்டமும் இல்லை, அடுத்த டைலாக் என்ன, அதை எதுக்கு சொல்கிறோம், எந்த கன்ஃபியூஷனும் இல்லை. ரொம்ப கிளியராக இருந்தது, ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தது.
இத்தனைக்கும் அந்த படம் வந்து ஆனால் டிஜிட்டலில் தான் எடுத்தது, 5D.
ஆமாம், 5D with ஆனால் இம்போர்ட்டட் ஃபிலிம் லென்சஸ். அதில் ப்ரொடியூசர் அவ்வளோ தெளிவாக இருந்தார். அவர் பாலாஜிக்கிட்டே தான் சொன்னார். இன்னும்
ஆக்சுவலாக அந்த படம் வந்தப்போ தான் நினைக்கிறேன் அழகர் சாமன் குதிரை எல்லாருமே 5Dயில் எடுத்தாங்க. தேனீஸ்வரர்லாம்
இல்லை இல்லை, அதுக்கப்புறம் தான் 5D.
Azhagar சாமி குதிரை அப்புறம் தான்.
மெரினா தான் எங்களுக்கு முன்னாடி வந்த படம். பாண்டியராஜ் சார்
மெரினா கரெக்டு, மெரினா இது எல்லாமே 5Dயில் எடுத்தது.
அதான் ஃபர்ஸ்ட் படம், மெரினா தான் ஃபர்ஸ்ட் படம்.
மதுரை டு தேனின்னு ஒரு படம் கூட வந்து 5Dயில் எடுத்தாங்க அப்போ.
ஆமாம், கரெக்டு.
அதுக்கப்புறம் தான் 5Dயில் ரொம்ப எடுக்காதீங்கன்னாங்க எல்லாம் வந்து. ஸோ இந்த 5Dயில் எடுக்கிறது இருக்குல்ல, அப்போ வந்து ஆக்சுவலாக நிறையா படங்கள் வந்து 5D வந்து பண்ணோன்னே இல்லை இல்லை இதை ரொம்ப கண்டினியூ பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சர்ச்சை வந்தது அப்போது. சினிமா வந்து இனிமேல் நீங்கள் வந்து நல்ல கேமராவில் எடுக்கணும். அதாவது இப்போ எப்படின்னா 5Dயில் எடுக்கிறதுனால இந்த யூனிட்லலாம் இப்போ நம்ம ஃபிலிம் யூனிட் இருக்குல்ல, இப்போ அவங்கள்ட்ட இருக்க கேமராலாம் அப்புறம் என்ன ஆகும், பிஸ்னஸ் பாதிக்கப்படும்னு ஒரு இது இருந்தது.
ஆமாம், ஓகே. ஓ, அதுக்கு ஸ்டாப் பண்ணாங்களா?
அது கொஞ்சம் ஸ்டாப் பண்ணாங்க. 5Dயில் எடுத்தால் அந்த கிரெயின்ஸ் எல்லாம் வருதுன்ட்டாங்க. அப்புறம் கிரெயின்ஸ் வருதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இல்லைங்க அது ரொம்ப லோ குவாலிட்டியாக இருக்குன்ட்டாங்க. அது மாதிரி ஒன்று சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக அப்போ 5Dயில் வந்து பெரிய புரட்சி அது. மார்க் 1 மார்க் 2ல் ஃபோட்டோ இது சினிமாட்டோகிராஃபி எடுக்கிறதுங்கிறது என்னங்க அவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக வருது, டிஜிட்டலில் இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி எல்லாம் வருது.
இன்ஃபேக்ட்
அதுக்கப்புறம் அந்த ரெட் பிக்ஸ் ரெட்டு அந்த ஆரி அலெக்ஸ் அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்துட்டாங்க. ரெட் டிராகன் அந்த கேமராலாம் அப்படியே மாற்றப்பட்டது. அப்படியே எல்லாரும் அதில் ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இன்ஃபேக்ட் வந்து பிரேமோட ஒர்க் எந்த மாதிரினா, பிஎஸ்டியில் போட்டு காட்டினோம் பிஸ்னஸுக்காக. ஜேஎஸ்கே அங்கே தான் பார்த்தாரு. பார்த்துட்டு இன்டர்வலில் வெளியே வந்தோடனே, என்ன கேமரா ஷூட் பண்ணீங்க அப்படின்னாரு. Sir 5D sir. 5Dயா? ஏ ரொம்ப நல்லா இருக்குப்பா அப்படின்னாரு. அதுதான் அவனோட ஒர்க்கு. அவனுக்கு வந்து டிஜிட்டலாக பண்ணக்கூடாது அப்படின்லாம் கிடையாது.
தெரியல, தெரியாது.
அது எவ்வளோ கரெக்டாக பண்ணணும். அதுக்காக தான் ஃபிலிம் கேமரா, ஃபிலிம் லென்சஸ் வந்து யூஎஸ்லேருந்து இம்போர்ட் பண்ணோம். அவ்வளோ க்ளீனாக அதை வந்து ஒரு ரஷ்ஷஸ் ஷூட் பண்ணி முதலே ட்ரையலாக போட்டு பார்த்து அதில் என்னென்ன வேரியேஷன் பண்ணணும். அமேசிங் ஒர்க் பிரேமோட டெக்னிக்கல்.
பயங்கர டெடிகேட்டட் ஒர்க் அது.
ஆமாம்.
அது ஒரு நல்ல கேமராமேனால மட்டும்தான் அது முடியும்.